அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, ஒரு ஆட்டு பண்ணைன்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா, ஆட்டு பண்ணையில் குறைவான ஆடுகள் வளர்த்தா அதிகப்படியான வருமானம் ஈட்டலாமா, இல்லை அதிகப்படியான ஆடுகள் வ பண்ணையில் வளர்த்தா வருமானம் அதிகம் ஈட்டலாமா அப்படிங்கிற அப்படிங்கிற தகவலை இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவாக விளக்குறேன். இது வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்து தான். இது உங்களுக்கு இதில் கருத்து முரண் அல்லது இதில் இல்லைன்னா என்ன கொஞ்சம் பெஸ்ட்டாக பண்ணலாம்னு சொல்லி சொன்னால் கமெண்டில் தெரிவிங்க, அதையும் மற்றவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம என்னோட அனுபவத்தை என்ன சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நான் ஆரம்பத்தில் பார்த்தா என்னுடைய பண்ணையிலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது நூறு ஆடு வரைக்குமே வளர்த்தேன் ஒரு ஒரு ஒன்ஸ் ஒரு டைமில். அதில் வந்து பார்த்தோன்னா பெருசாக என்னால் வருமானம் பார்க்க முடியல, பராமரிக்க முடியல, என்னால் பராமரிக்க முடியல. கூலியால் வச்சு பராமரித்து பார்த்தேன், அதுவும் பராமரிக்க முடியல. மேய மேய்ச்சலுக்கு மேய்ச்சலை கொண்டு போய் மேய்ச்ச மேய்ச்சி கொண்டு வந்து தான் மேக்ஸிமம் பயன்படுத்தினேன். மேய்ச்சலில் விடுறதால நிறைய இடத்துல சண்டைகள் ஏற்பட்டுச்சு. ஏதோ ஒரு கொல்லைக்கு போகும், அங்கே வந்து கொள்ளைக்காரங்க சண்டைக்கு வருவாங்க இப்படின்னு சொல்லி இது பெரிய பிரச்சனை ஆகிட்டு ஆடுகளை கொஞ்சம் குறைச்சேன். ரொம்ப குறைக்கிற குறைச்சேன்னு சொல்ல நிறையா குறைச்சிட்டேன்னு வச்சுங்க. அப்புறம் வந்து பார்த்தோன்னா திரும்ப ஒரு இருபது ஆடு வச்சுப்போம், நம்ம பண்ணைக்கு இருபது ஆடு நம்ம போதுமானதை வச்சு இருபது ஆடு வச்சு வளர்த்துக்கிட்டு இருந்தேன். நம்ம பண்ணையில் ஆடுகள் வளர்க்குறது வந்து பார்த்தோன்னா பரண் மேலே வளர்ப்பு இல்லை, நம்ம தரையில் தான் ஆடுகளை வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம வந்து ஒரு ஹைஜீனிக்காக ஒரு பெரிய அளவில் நம்ம முதலீடு போடாமல் ஒரு சிறிய முதலீடு தான் இப்போதைக்கு. நம்ம ஆரம்பத்தில் பெரிய அளவு முதலீடு போட்டு நம்ம மேய்ச்சல் முறையில் ஆடு வளர்த்தோம். அது எனக்கு ஒரு கை கொடுக்கல, என்னால் சமாளிக்க முடியல. கை கொடுக்கலன்னா சொல்ல முடியாது. ஆட்டை வளர்த்தவன் என்றைக்கும் நஷ்டத்தில் ஈடுபட்டு நஷ்டத்தை சந்திச்சதாவே சரித்திரமே இருக்க வாய்ப்பு இல்லை. வருமானம் குறைவாக இருக்கும், அவ்வளோதாங்க. ஸோ அப்படிங்கிறப்ப நம்ம வந்து ஆடுகள் நிறையா குறைச்சிட்டேன். நான் ஒரு கிட்ட ஒரு ஆறு ஏழு வருஷமாக அந்த ஆட்டு பண்ணையில் தான் இருக்கிறேன். ஆடு மாடு கோழி எல்லாமே வளர்த்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த வீடியோ ஆடுகளும் ஸ்பெசிஃபிக்காக சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நிறைய ஆடுகள் ஒரு இருபது ஆடு வளர்த்தப்பா இருக்கட்டும், அல்லது நூறு ஆடு வளர்த்தப்பா இருக்கட்டும், ஒரு வருஷத்தில் வந்து பார்த்தோன்னா ரெண்டு லட்சம் வருமானம் சம்பாரித்தேன், ரெண்டு லட்சம் சம்பாரித்தேன் அப்படிங்கிறது சாத்தியமே இல்லாமல் போயிடுச்சுங்க. இருபது ஆடு வளர்த்த கூட வருஷத்துக்கு ரெண்டு லட்சம் ஒன்றரை லட்சம் கூட ஆடு விற்றது இல்லைங்க. வருஷத்துக்கு நாற்பதாயிரத்தை ஐம்பதாயிரத்தை பிடிக்கிறதே பெரும்பாலாச்சுங்க. இப்போ வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு வருஷ காலமாக நம்ம பார்த்தோன்னா பண்ணையில் இருக்கிறது மொத்தமே வந்து பார்த்தோன்னா தாயாடுன்னு பார்த்தீங்கன்னா ஏழு ஆடு தான் இருக்குது. இன்னும் இன்ன நிலவரத்தில் ஏழு ஆடு தான் இருக்குது. இந்த ஏழு ஆடு வச்சுக்கிட்டே நம்ம பார்த்தோன்னா வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு ஆடு நம்ம வித்தாச்சுங்க. ஒரு வருஷத்துல நான் விற்ற விற்பனை விற்பனை மட்டும் சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா ஒரு இருபது ஆடு வச்சிருந்த கூட ஒரு வருஷத்தில் இவ்வளோ வருமானம் என்னால் ஈட்ட முடியல. அது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆடுகள் அதிகமாக இருக்கும்போது பார்த்தோன்னா நம்மளால் பராமரிக்க முடியல. பராமரிக்கிறதுக்கு காரணம் பார்த்தா நம்மகிட்ட ஆள், நம்ம கூலி ஆள் பிரச்சனை தான். கூலி ஆள் பிரச்சனைங்கிறத விட நம்ம சொந்த ஆள் எவ்வளோ தான் விளைஞ்சிருவேன். ஆடு மட்டும்தான் கண்டிப்பாக ஆட்டு பண்ணை சமாளிச்சிடலாம், மாடு மட்டும்தான் மாட்டு பண்ணை கண்டிப்பாக சமாளிச்சிடலாம், இல்லை கோழி மட்டும்தான் கோழி பண்ணை ஈஸியாக சமாளிச்சிடலாம். எல்லாமே ஒருங்கிணைந்து வைக்கும்போது பார்த்தோன்னா அது அதுலேயும் குறைவான எண்ணிக்கையில் வளர்த்தா மட்டும்தான் பெரிய அளவு வருமானத்தை ஈட்ட முடியுங்கிறது என்னுடைய தனிப்பட்ட ஒரு ஒரு ஆரோக்கியமான கருத்துன்னு சொல்லலாம். ஒரு எப்படி சொல்கிறது, திடகாத்திரமான கருத்து சொல்லலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ஆடுகளுக்கு தேவையான தண்ணி தீவனம் என்னால் எவ்வளோ கேட்டாலும் கொடுத்துட முடியுங்க. அப்படி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆடுகள் ஆரோக்கியமாக வளர்றது மட்டும் இல்லாமல் ரெண்டு குட்டி போட்டாலும் அருமையாக காப்பாற்றிடும். அருமையாக காப்பாற்றுறது மட்டும் இல்லாமல் குட்டியை திடகாத்திரமாக இல்லை ஒரு போஷாக்காக வளருது. அப்படிங்கிறப்ப நமக்கு குட்டியிலேருந்து வருமானத்தை ஈஸியாக நம்ம எடுக்கலாம். குட்டியை வந்து நம்ம எந்த அளவுக்கு காப்பாற்றுறோமோ அதை பொறுத்து தான் வருமானம் ஈட்ட முடியுதுங்க. ஸோ இந்த ஒன்னே கால் லட்ச ரூபாய் நம்ம வருமானம் ஈட்டினாலுமே அது எப்படிங்கிறத சொல்கிறேன் பார்த்துங்க. ஒரு நம்ம ஒரு டைமில் வந்து பார்த்தோன்னா எட்டு குட்டி விற்றேன். எட்டு குட்டி வந்து பார்த்தோன்னா ஒரு அறுபத்தஞ்சாயிரம் ரேஞ்சில் விற்றுருப்பேன். அது நம்ம நேரம் நிறையா பார்த்துருப்பேன். என்னோட பண்ணையில் வந்து நண்பர் ஒருத்தர் வாங்கிட்டு போனார். எங்கேருந்து பார்த்தீங்கன்னா சமயபுரம் பக்கத்துலேருந்து நண்பர் ஒருத்தர் வந்து வாங்கிட்டு போனார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சு ரூபாய் வாங்கிட்டு போனார். அதுக்கு முந்தின பேட்சில் ஒரு அறுபத்தஞ்சு ரூபாய் கொடுத்தேன். இந்த இப்படி கொடுக்கும்போது பார்த்தா ரெண்டு டைம் நம்ம ஒரே வருஷம் ரெண்டு டைம் கொடுத்துட்டோம். ஒரு வருஷம்னா கிட்டத்தட்ட ஒரு பதினாலு மாதம் வரைக்கும் ஆகி போச்சு. கரெக்டாக சுகராக சரியாக ஒரு வருஷம்னு சொல்ல முடியாது, ஒரு வருஷம் கொஞ்சம் ஜாஸ்தியாக ஆகி போச்சு. இருந்தாலும் பரவாயில்ல இந்த வருஷத்தை என்னுடைய அனுபவத்துலங்க. ஸோ நம்ம பண்ணைய ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை எல்லா பண்ணையும் ஒருங்கிணைந்து வச்சிருக்கவங்க கண்டிப்பாக என்னுடைய தனிப்பட்ட கருத்து சொல்கிறேன், குறைவான எண்ணிக்கையில் வச்சுக்கோங்க. குறைவான எண்ணிக்கையில் வச்சுட்டு நீங்கள் என்னென்ன தப்பு செய்வீங்க, என்னென்ன தப்பு செய்யும்போது என்ன நஷ்டம் வருது, லாபம் வரும்போது என்ன என்ன சரியா என்ன தப்பா என்ன சரியான முறையில் என்னத்தை கடைபிடிச்சி தீவன மேலாண்மையா, நோய் மேலாண்மையா, இல்லை பராமரி பண்ணை பராமரிப்பு, இதில் எதை நம்ம பராமரிச்சா சரியா நமக்கு லாபம் வருது, நமக்கு ஒரு ஐடியா கண்டிப்பாக வந்துருங்க. அப்படி வரும்போது நீங்கள் ஒன்று ஒன்றா அதிகரிக்கலாம். ஒரு ஆடு இருக்கட்டும், ஒரு ஆடு ரெண்டு ஆடு அதிகரிக்கலாம், மாடா மாடு ரெண்டு அதிகரிக்கலாம், கோழியாக பத்து கோழி சேர்த்து வளர்க்கலாம். ஸோ இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்துட்டு போனீங்கன்னா பண்ணையில் பெரிய அளவு நம்ம வருமானம் வருமானம் பார்க்கலாங்க. பண்ணையிலையும் வருமானம் இருக்குது. ஒன்லி ஆட்டு பண்ணை மட்டும் நம்பி இருக்கிறேன், மாட்டு பண்ணை நான் நம்பி இருக்கிறேன் அப்படின்னா நான் பெருசாக வருமானம் தெரியாதுங்க. எல்லாத்துலேயும் எல்லாத்துலையும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு அதிகப்படியான அளவில் வச்சுக்கணுங்க. ஸ்ட்ரைட்டாக அதிகப்படியான வச்சுன்னா கண்டிப்பாக நஷ்டம் தான் வருது. என்னுடைய அனுபவத்தில் வந்து பார்த்தோன்னா குறைவான எண்ணிக்கையில் ஆடுகளை பராமரித்து வளர்க்கும் போது எனக்கு லாபமாக தெரியுதுங்க. நான் தான் நூறு ஆடு வளர்த்தேன், எண்பது ஆடு வளர்த்தேன், இருபது ஆடு வளர்த்துட்டேன். அப்போ கூட பெருசாக என்னால் வருமானம் ஈட்ட முடியல. ஸோ இந்த ஏழு தாயாடை நமக்கு சிறப்பாகவே இருக்குது. ஸோ இந்த ஏழு தாயாடை வச்சு நம்ம பண்ணையை பெருசாக கொண்டுட்டு போகலாம் நம்பிக்கையோடு தான் நம்ம ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம். இந்த ஏழு ஆடு நான் ஏழு ஆடு வச்சுக்கணும்னு சொல்ல முடியாது. நான் இப்போ அடுத்த வாரம் இதுக்கு போகலான்னு இருக்கிறேன், திருநெல்வேலி போகலான்னு இருக்கேன். திருநெல்வேலியில் போய் சில ஆடு தாயாடுகள் எடுக்கலான்னு இருக்கேன். தாயாடுகள் எடுக்க முடியாது, குட்டிகளாகவே நிறைய எடுத்துக்கலாம்னு ஐடியாவில் இருக்கிறோம். ஸோ அப்படி எடுத்துகிட்டு வரும்போது நம்ம பண்ணையில் வந்து இப்போ நம்ம ந- நஷ்டத்தை சந்திச்சிட்டோம்ல, என்னென்ன நஷ்டத்தை சந்திச்சோம், என்னென்ன லாபம் சம்பாதிச்சு நிறைய அனுபவம் இருக்குது. இதை நம்ம பயன்படுத்தி நம்ம நல்ல லாபத்தை ஈட்ட முடியும் நம்பிக்கையோடு இருக்கிறேன். என்னுடைய அனுபவத்தில் இந்த இந்த வருஷம் நல்ல லாபம் பண்ணையில் ஏற்பட்ட மாதிரி ரொம்ப ஃபீலிங்கில் இருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக கூட இருக்கேன். போன வருஷம் இந்த வருஷம் பரவாயில்லை அப்படிங்கிற நம்பிக்கையில் இருக்கிறேன். ஸோ ஆட்டு பண்ணை என்னுடைய ஆட்டு பண்ணையிலேருந்து பார்த்தோன்னா இது திருப்தியான வருமானம்னா திருப்தியாக இந்த வருஷம் இருந்துச்சுங்க. எல்லா வருஷமும் இப்படி இருந்துச்சாலும் கேட்காதீங்க, இந்த வருஷம் திருப்தியாக இருந்துச்சு. ஒரு அடுத்த வீடியோ பதிவில் ஒரு நல்ல தகவலோட உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.